வந்து தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் மார்க்கெட்டுங்க.
ஓகே.
வாரம்னா செவ்வாய்க்கிழமைனா காலையில ஒரு 5 மணிலேருந்து ஒரு 9 மணி வரைக்கும் நடக்குங்கண்ணா.
திருத்தணி நாங்கள் 4 மாதம் முன்னாடி எடுத்தோம்.
ஆ ஆ Okay okay.
ஒரு கடையில் எடுத்து கொடுத்தாரு. சன ஊசி போட்டோம்.
அது சனவூசி போட்டிங்களா?
ஆமாம், போனோன்னே 20 நாள் சன ஊசி போட்டோம்.
ஓகே ஓகேண்ணா.
ஃப்ரெண்டெல்லாம் கேட்டாங்க, பல நூல் பிடிச்சின்னு வந்தனா அப்படின்னு, இவர் தான் பிடிச்சி
ஆ
அண்ணா ஒன்றா தான் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு போனாருங்க ஒரு கண்ணுக்குட்டிங்க.
கொடுத்தாரு அப்படின்னாரு.
ஆ
அது எடுத்துட்டு போய் நல்லா இருந்த வரைக்கும் அவங்க எல்லாம் கூப்பிட்டு வந்துருங்க. ஃப்ரெண்டு சர்க்கிள் எல்லாம் கூப்பிட்டு
கூட்டின்னு வந்து இப்போ இவர் மாடு எடுத்துருக்குறோம்.
ஆ
இந்த தம்பிக்கு 2 கன்னிக்குட்டி, ஒரு கன்னிக்குட்டி நான் எடுத்துருக்கிறேன்.
ஆ நீங்கள் எடுத்துருக்கீங்க மொத்தம்.
நம்மளுக்கு கேட்குறாரு, உங்களுக்கு என்ன பட்ஜெட் வேணும்னு சொல்லிட்டேன்.
ஆ ஓகே.
இந்த பட்ஜெட்டில் எடுத்தா போத சொல்லிட்டேன்.
ஸோ உங்ககிட்ட அந்த பட்ஜெட் கேட்குறேன் எவ்வளோ எடுக்கணுன்ட்டு.
ஆமாம், என்கிட்ட எவ்வளோ இதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுக்க சொல்லிட்டேன்.
ஓகே ஓகே. அந்த பட்ஜெட்.
வந்து. சென மாடு பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாடுங்க, 2 கை கறவைங்க, 3 கண்ணுக்குட்டிங்க.
ஓகே
நான் அது ரெண்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருப்பத்தூருங்க. இது ரெண்டும் உங்களுக்கு திருத்தணி போகுதுங்க.
ஓகே ஓகே.
அது உங்களுக்கு ஒன்று பார்த்தீங்கன்னா அங்கே திருவண்ணாமலை போகுதுங்கண்ணா. நம்ம இப்போ சொல்லிக் கொடுக்குறது 15 தான் சொல்லிக் கொடுக்குறேங்க.
இங்கே திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு வட்டம் மேல்பச்சர் கிராமம்.
ஆ ஓகே.
எனக்கு 15 கறந்தால் ஓகே தான்.
15 கறந்தா ஓகே தான். ஓகே. வண்டி.
எங்கள் திருப்பத்தூர் பக்கம்ண்ணே, ஜலகாம்பாறை. இந்த யூடியூப் சேனலில் பார்த்து நம்பர் கான்டாக்ட் பண்ணோம். இங்கே ஒரு 15-20 லிட்டர் கேட்கட்டும்.
ஆ
ஃபஸ்ட்டு கண்ணு இவ்வளோ, ரெண்டாவது கண்ணுக்கு சேர்ந்து கறக்குன்னு சொன்னார்.
விலையில நாங்கள் பார்த்ததோட இது கம்மியாகவே இருந்துச்சு. நாங்கள் ஃபர்ஸ்ட் பார்க்கலான்னு வந்தோம். பார்த்தது நல்லா பிடிச்சிச்சு, வாங்கிக்கணும். சரி, நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறோன்ட்டாங்க. அதனால எந்த ரிஸ்க்கும் இல்லை எங்களுக்கு.
ஓகே ஓகே. இன்னைக்கு வந்து எந்த சந்தைக்கு வந்திருக்கோம்?
இன்னைக்கு வந்து தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் மார்க்கெட்டுங்க.
ஓகே
வாரம்னா செவ்வாய்க்கிழமைனா காலையில ஒரு 5 மணிலேருந்து ஒரு 9 மணி வரைக்கும் நடக்குங்கண்ணா. இன்னைக்கு வந்து சென மாடு பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாடுங்க, 2 கை கறவைங்க, 3 கண்ணுக்குட்டிங்க.
ஓகே.
எல்லாமே அவங்க தேவைக்குன்றக்காக தான் எடுத்து கொடுத்தங்க. கண்ணுக்குட்டி எடுத்தவங்க இந்த சென மாடு எடுத்திருக்காங்க.
ஆ ஓகே ஓகே.
ஒரு சென மாடு எடுத்து 3 கண்ணுக்குட்டி ஒரே பார்ட்டிங்க.
இந்த வாரம் எப்படி இருக்குண்ணா விலைங்க?
இந்த விலைக்கு கொஞ்சம் என்ன பண்ணி இருந்துச்சுங்கன்னா மாடு கொஞ்சம் வரத்து கம்மியா இருந்ததுங்க.
ஆ
இருந்தாலும் கொஞ்சம் நான் பார்த்து கொஞ்சம் எடுத்துருக்கேங்கண்ணா. வந்தவங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்குதுங்க.
எல்லாம் எந்தெந்த ஊர் போதுங்கண்ணா?
நான் அது ரெண்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருப்பத்தூருங்க. இது ரெண்டும் உங்களுக்கு திருத்தணி போகுதுங்க.
ஓகே ஓகே.
அது உங்களுக்கு ஒன்று பார்த்தீங்கன்னா அங்கே திருவண்ணாமலை போகுதுங்கண்ணா. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது போகுதுங்க, திருத்தணிக்கு போகுதுங்க.
ஆ ஓகே. எல்லாம் வந்து வீட்டு தேவைக்கு தானா?
எல்லாமே வீட்டு தேவை தானே, எதுவுமே ஃபார்ம் டைப் இல்லைங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
எல்லாமே வீட்டு தேவைக்கு தாங்க.
இந்த சந்தைக்கு வந்து எவ்வளோ நேரத்துக்குலாம் வரணும்?
காலையில ஒரு 5 மணிலேருந்து ஒரு 9 மணி வரைக்கும் நடக்குங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. விலையெல்லாம் வந்து என்ன பட்ஜெட்லேருந்து எடுத்தீங்கண்ணா நீங்கள் இந்த வாரம்?
இன்னைக்கு பட்ஜெட் பார்த்தோன்னா உங்களுக்கு சென மாடு பார்த்தோன்னா ஒரு 50 ரூபாயிலேருந்து 1 ரூபாய்க்குள்ள எடுத்திருக்கேங்கண்ணா.
50 ரூபா எல்லாமே வந்து ஒரு ரூபாய்க்குள்ள தானே இந்த வாரம்?
1 ரூபாய்க்குள்ள தான் எடுத்திருக்கேங்க.
ஓகே.
2 நாளைக்கு முன்னாடியே கூப்பிட்டுருந்தாங்க.
ஆ
அதாவது நம்ம ஊர் திருத்தணிங்க, அந்த ஏரியால போல நமக்கு ஜெர்சி தான் இருக்குதுங்க.
ஓகே. ஆ
ஜெர்சி சிந்து கிராஸ் இருக்குதுங்க. அதான் நமக்கு ஒரு மாடு எடுத்துக்கலாங்கண்ணா. ஜெர்சி சிந்துல ஒரு மாடு எடுத்துக்கலாம், ரெண்டு மிக்ஸ் ஆகிற மாதிரி.
ஓகே.
கண்ணுக்குட்டியில வந்து ஹெச்எஃப் எடுத்துக்கிறோங்க. நான் அதை போய் செட் பண்ணி வளர்த்துட்டு அதுக்கப்புறம் நான் ஹெச்எஃப் மாடா மாதிரி ஒரு ஃபார்ம் வைக்கிறேன்னாருங்க.
ஆ ஆ ஸோ கன்று எடுத்தால் நம்ம ஊருக்கு கிளைமேட் செட் ஆகிடுமா?
அதுக்கு அந்த மாதிரி எடுத்து கொடுத்துருங்கண்ணா. அதாவது அவங்க செக் பண்ணி பார்க்குறாங்க.
ஆ
ஒரு மாடு நம்ம 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா எடுத்துட்டு போயிட்டு வீணாயிடுச்சுன்னா என்ன பண்றதுங்க? அந்த ஏரியால ஃபுல்லா ஹெச்எஃப் இல்ல.
ஆ ஆ
அதனால எனக்கு பிரீடு வைஸ் கண்ணுக்குட்டி எடுத்து கொடுங்க. அதை நான் வளர்த்துட்டு அடாப்ஷன் ஆயிடுச்சுன்னா நான் வந்து மாடா எடுத்துக்கிறேன்.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
கண்ணுக்குட்டி வச்சு செக் பண்றேன்.
அண்ணா வணக்கண்ணா.
ஆமாண்ணா, சொல்லுண்ணா.
எந்த ஊரில் வந்திருக்கீங்க?
திருத்தணி நாங்கள்.
திருத்தணி.
ஆமாம் ஆமாண்ணா, ஒரு 4 மாதம் முன்னாடி எடுத்தோம்.
ஏற்கனவே எடுத்துகிட்டு போயிருக்கீங்களா? ஏற்கனவே கன்றா? ஆ ஆ Okay okay.
ஒரு கடையில் எடுத்து கொடுத்தாரு.
சன ஊசி போட்டோம்.
அது செனவிஸ் போட்டிங்களா?
ஆமாம், போனோன்னே 20 நாள் சன ஊசி போட்டோம்.
ஓகே ஓகேண்ணா. இப்போ வந்து ஆ
அப்புறம் நம்ம ஃப்ரெண்டுங்கெல்லாம் கேட்டாங்க, பல நூல் பிடிச்சின்னு வந்தனா அப்படின்னு, இவர் தான் பிடிச்சி கொடுத்தாரு அப்படின்னாரு.
அண்ணா ஒன்றா தான் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு போனாருங்க ஒரு கண்ணுக்குட்டிங்க.
ஆ
அதை எடுத்துட்டு போய் நல்லா இருந்த வரைக்கும் அங்க எல்லாம் கூப்பிட்டு வந்திருக்கேன். ஃப்ரெண்டு சர்க்கிள் எல்லாம் கூப்பிட்டு வந்து.
கூட்டின்னு வந்து இப்போ இவர் மாடு எடுத்துருக்குறோம்.
ஆ
இந்த தம்பிக்கு 2 கன்னிக்குட்டி, ஒரு கன்னிக்குட்டி நான் எடுத்துருக்கிறேன்.
ஆ நீங்கள் எடுத்துருக்கீங்க. மொத்தம் 3 பேர் சேர்த்து எடுத்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம்
ஓகே ஓகேண்ணா. ஓகேண்ணா. உங்கள் பேர்ண்ணா?
முன்சாமிண்ணா.
முனுசாமி. ஓகே ஓகேண்ணா. இந்த பிரீட் வந்து எது கேட்டிங்கன்னா இது?
இது வந்து வெயிலுக்கு இது தாங்குன்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கள் ஏரியா ஃபுல்லாக தான் இருக்குது.
ஆ ஓகே.
அதனால நான் எதாவது லைக் பண்ணோம்.
ஆ
அதை விட நாங்கள் சகப்பு தான் கேட்டோம்.
அண்ணா, இது அவங்க ஏரியா மாடுங்க.
ம்.
இந்த ஜெர்சி சிந்தி கிராஸ் வந்து அவங்க ஏரியா மாடுங்க.
அது ஓகே ஓகே
3 கண்ணுக்குட்டி நம்ம ஏரியா கண்ணுக்குட்டி பிடிச்சிட்டு போயிருக்காரு.
ஓகே
சிந்தாமணி கண்ணுக்குட்டி எடுத்து கொடுத்துருக்காரு. அந்த மாடு வந்து எப்படி செனை பிடிக்குது, எப்படி வெயிலுக்கு தாங்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க ஃபார்முக்கு போறவங்க.
ஓகே.
நான் ஃபார்முக்கு போற நாளைக்கு நம்ம வந்து சரி இது வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
ம்
எதுவுமே எந்த ஏரியால வளர்க்க முடியாமல ஒரு விஷயம் இல்லை.
ஆ
எல்லா ஏரியால வெயில் அடிச்சாலும் வளர்க்கலாம். நீங்க வேணா கண்ணுக்குட்டி எடுத்துட்டு போய் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பெரிய மாட்டுக்கு போகலாம்னு சொல்லியிருக்கேன். அதனால அவங்க ட்ரை பண்றேன்.
இப்போ வந்து என்ன கறவையில் எடுத்து கொடுத்துருக்காங்கண்ணா?
என்ன
இது என்ன கறவையில வந்து கேட்டீங்க, என்ன கறவையில் எடுத்து கொடுத்துருக்காரு?
நாங்கள் வந்து கரை வந்து ஒரு 7 8 கட்டிருக்கிறோம் ஒரு வேலைக்கு.
ஒரு நேரத்துக்கு ஒரு வேலைக்கு 7-8 கேட்டு இருந்தீங்க.
ஒரு வேலைக்கு ஒரு நாளைக்கு 15.
15 லிட்டர்ல கேட்டுருக்கீங்க. ஓகே ஓகே. எப்படி எடுத்து கொடுக்குறாருண்ணா?
நான் அருமையாக எடுத்து கொடுக்குறாரு.
இப்போ நீங்க வந்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் வரீங்க, அந்த பட்ஜெட்டுக்கு எடுத்து கொடுக்குறாரா?
அப்போ நம்மளுக்கு கேட்குறாரு, உங்களுக்கு என்ன பட்ஜெட் வேணும்னு சொல்லிட்டு இந்த பட்ஜெட்டில் எடுத்தா போத சொல்லிட்டேன்.
ஆ ஓகே. ஸோ உங்ககிட்ட அந்த பட்ஜெட் கேட்குறா எவ்வளோ எடுக்கணுன்ட்டு.
ஆமாம், என்கிட்ட எவ்வளோ இருக்குது, தகுந்த மாதிரி எடுத்து கொடுக்க சொல்லிட்டேன்.
ஓகே ஓகே. அந்த பட்ஜெட்
அது தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்தாரு அண்ணன்.
ஆனா நம்ம பட்ஜெட் நாம பாட்டு எடுக்க முடியாது இல்லைங்களா?
ஆ
அவங்களுக்கு என்ன பட்ஜெட், அவங்களுக்கு என்ன பிரீடுன்னு பார்த்துட்டு
ஆமாம்,
ஆ
முதல்ல வந்தோமா நான் பாட்டு போய் மாட்டை விலை பேச முடியாது.
ஆ
நாமளா காசு கொடுக்குறோம், அவங்க தான் காசு கொடுக்குறது.
ஓகே.
நாம இந்த மாடெல்லாம் கறக்குங்கன்னா உங்க பட்ஜெட் எப்படின்னு கேட்போம்.
ஆ இப்போ வண்டியெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டீங்களா?
அந்த பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்து கொடுத்தோம்.
நாங்கள் அங்கே திருத்தலே வண்டி எடுத்துன்னு வந்துட்டோம்.
ஓ, திருத்தணிலேருந்து எடுத்து வந்துட்டீங்களா?
அவங்க எடுத்துடலான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் எடுத்தாச்சு.
ஸோ ஏற்கனவே எடுத்ததுனால இது.
ஆமாம்,
எடுத்ததுனால வந்திருக்காங்க.
ஓகே ஓகேண்ணா. இப்போ நீங்கள் செலக்ட் பண்ணீங்களா, இவரே செலக்ட் பண்ணி கொடுக்குற கன்றுங்கள்லாம்?
இவர் காமிக்கிறாரு, இது வேணுமா பாருங்கன்னு சொல்லிட்டு.
ஆ ஓகே
அது நம்ம வந்து வந்தாக்க ஆ சரி உங்களுக்கு பிடிச்சதை பேசி எடுத்து கொடுக்குறாரு.
ஓகே ஓகேண்ணா. அண்ணா உங்கள் பேர்ண்ணா? ஓகே ஓகே. உங்கள் பேர் ப்ரோ?
வேணுகோபால்.
வேணுகோபால். Okay okay. நீங்கள் 2 கன்று எடுத்துருக்கீங்களா? ஓகே ஓகே.
ஆமாம், 2
ஸோ அவர் 2 கன்று, நீங்கள் ஒரு கன்று, இவர் ஒரு மாடு.
ஒரு மாடு
நம்ம வீடியோல பொறுத்த வரைக்கும் லைவ் பல்லு தான். இங்க பாருங்க, 4 பல்லு தான், 5 பல்லு தான் போட்டிருக்கு.
ஓகே.
ஃபர்ஸ்ட் ரெண்டாவது லாக்டேஷன் தாங்க. ஒன்னும் தப்பு இல்லைங்கன்னா.
எத்தனை ஈத்து வரைக்கும் வைக்கலாம்?
ஆனா இந்த மாடல்ல உங்களுக்கு நல்ல அடாப்டேஷனா இதுல 10 கண்ணே பார்க்கலாம் அசால்ட்டா.
10 வைக்கலாம் அந்த மாடு.
ஆ
அவரே கேளுங்க, அனுபவம் ஜாஸ்தி அவருக்கு.
ம்,
ஆ
10 கண்ணை வைக்கலாங்க.
10 வைக்கலாம் அந்த மாடு பொறுத்தவரையிலையும்.
இந்த மாடு நல்லா அடாப்டேஷனா மழைக்கு வெயிலுக்கு நல்லா தாங்க.
ஆ சரி சரி.
இதெல்லாம் உங்களுக்கு செட்டு போடணும்னு அவசியமே கிடையாதுங்க. நாம என்ன ப்ராஃபிட் முதல் வைக்கிறோமா, மாட்டுக்கு முதல் வைக்கிறோம், அந்த மாட்டோட போயிடலாங்க.
ம் அது
எக்ஸ்ட்ரா நம்ம செலவு பண்ண தேவையில்லைங்கண்ணா. ஒரு 10 லட்ச ரூபா போட்டு செட்டு போடணும்னு அவசியம் இல்லை.
ஆ
10 லட்ச ரூபாய்க்கு இந்த மாட்டை வாங்கி மெயின்டைன் பண்ணிட்டு போயிடலாம். ஆனா கறவை கம்மி கிடைக்கும், மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ, மேய்ச்சல் முறையான மாடு, ஃப்ரீயா விடலாம், ஃப்ரீயா மேயும், நல்ல ஃபாலேஷனா ஃபேட் வரும், நல்ல கறவைத்தன்மை இருக்கும்.
ஆ
அதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபார்ம் டைப்புக்கு போக முடியாது, ஒரு மீடியமான ஃபார்முக்கு போகும்.
ஓகே. இந்த மாடு பல்லு ரெண்டு.
2 பல்லுங்க, 4 பல்லு இல்லைங்க. நாம எடுக்கிறது எல்லாமே பிரீடு வைஸான மாடு. ஃபர்ஸ்ட் செகண்ட் லாக்டேஷன் தவிர நான் போறது இல்லைங்க. தேர்ட் லாக்டேஷன் வந்து கம்மியாக தான் போகும். நான் இங்க பாருங்க, பல்லு ரெண்டே பல்லு தான் போட்டிருக்குதுங்கண்ணா.
ரெண்டு பல்லு தானா? ஆமாண்ணா.
ஜெர்சி ஓஷன் மாடு, ஹெச்எஃப் மிக்ஸ் ஆனதுங்க. நல்லா மொட்டை டைப்புங்கண்ணா. மூஞ்சில பிடிச்சி வச்ச மாதிரி கொண்டங்க, நடுவில் பல்ல இருக்குதுங்கண்ணா. இந்த வருஷம் தான் ஆயிருக்குதுங்கண்ணா.
இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா?
நான் இது கண்ணு போகிறதுக்கு இன்னும் உங்களுக்கு ஒரு 15 நாள் டைம் இருக்குதுங்கண்ணா. நான் இந்த மாடை ஒரு 15 லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்கண்ணா.
15.
15 சொல்லி கொடுக்கலாம்னா எப்படினாலும் ஒரு 13-14 லிட்டர் விடாதுங்க.
ரெண்டு வேலைக்கா?
ரெண்டு வேலைக்கு, ஒரு வேலைக்கெல்லாம் கறக்காதுங்க. இப்போதான் கண்ணு கூட்டிங்க, ரெண்டு பல்லு தானே போட்டிருக்குது.
ஓகே. ஆ
அடுத்த கண்ணுக்கெல்லாம் மாடு கறவை தன்மை வந்துருங்க.
ஓகே ஓகேண்ணா.
நம்ம எப்படினாலும் ஒரு 15 லிட்டர் அசால்ட்டா சொல்லி கொடுக்கலாங்கண்ணா.
ஓகேண்ணா.
நல்லா ரோஸ் காமுங்க. ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் ரெண்டே பல்லு தானே போட்டிருக்கு. நாலு காம்பு எப்படி உட்காருது?
நான் இந்த மாடு இவங்க தான் எடுத்துருக்கிறதா?
ஆமா, இவங்க தான் எடுத்துருக்காங்க. பல்லு ரெண்டு பல்லுங்க.
ஓகேண்ணா.
ஃபர்ஸ்ட் லாக்டேஷன்ல கேட்டாங்க, அதுக்கு இந்த மாதிரி எடுத்து கொடுத்துருங்க.
ஆ நான் வணக்கண்ணா.
வணக்கண்ணே.
எந்த ஊரில் வந்திருக்கீங்க?
எங்கள் திருப்பத்தூர் பக்கண்ணே, ஜலகாம்பாறை.
நம்ம வந்து எவ்வளோ நேரத்தில் வந்தீங்க இந்த சந்தைக்கு?
சந்தைக்கு நாங்கள் அங்கே 3 மணிக்கு கிளம்புனோம். இங்கே ஒரு 5:30 மணிக்கெல்லாம் வந்துட்டோம்.
ஓகே ஓகே. அண்ணா எப்படி தெரியும்ண்ணா?
இந்த யூடியூப் சேனலில் பார்த்து நம்பர் கான்டாக்ட் பண்ணோம்.
ஆ நம்மக்கிட்ட வீட்டுக்கிட்ட மாடு இருக்கா எப்படின்னா?
இருக்குண்ணா, ஏற்கனவே 2 இருக்குது.
ஆ
சரி, வேறு சப்ஜெக்ட்டுக்கு போக முடியாது, ஒரு ஃபார்மும் பண்ணலாம் அப்படின்ட்டு அதனால் எடுத்தோம்.
ம் ஓகே ஓகே. ரெண்டு பழம் தான் கேட்டீங்களா? ரெண்டு பழம் தான் எடுத்து கொடுத்துருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரெண்டு பழம் தான் கேட்டுருக்கீங்க. என்ன கறவையில் கேட்டீங்கண்ணா?
இங்கே ஒரு 15-20 லிட்டர் கேட்கட்டும்.
ஆ
ஃபஸ்ட்டு கணக்கு இவ்வளோ, ரெண்டாவது கணக்கு சேர்ந்து கறக்குன்னு சொன்னார்.
எப்படி எடுத்து கொடுத்தாரா? உங்கள் விலைக்கு எடுத்து கொடுத்தாரா?
ஆ ஓகே, பரவாயில்ல.
ஓகே ஓகே. நீங்கள் மட்டும் தான் வந்தீங்களா?
தம்பி வந்துக்கிறாரு.
ரெண்டு பேர் வந்தீங்களா?
ரெண்டு பேர் தான் டூ வீலரில் வந்தோம்.
ஓகே ஓகேண்ணா. டூ வீலரில் வந்துட்டீங்களா?
ஆமாங்க, இப்போ
ஓகே. உங்கள் வண்டியெல்லாம் எவ்வளோ அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்களா?
ஆ அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாரு. ஒரு 15 இருந்தால் ஓகேண்ணா.
15 கறந்தா ஓகே.
ஆமாம்,
ஓகே ஓகே. எப்படி இருக்குண்ணா விலைக்குங்க காரியமங்கலத்தில்? பரவாயில்லையா?
பரவாயில்ல, மாடு நல்லா இருக்கு.
மாடு நல்லா இருக்கா? சரி சரி அண்ணா. எந்த ஒரு போகுது?
இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் போதுங்க.
திருப்பத்தூர்.
அது கைப்பாலுன்னு சொல்லுவாங்க, வத்தக்கறவைன்னு சொல்லுவாங்க.
ஆ
அதனால இது ரெண்டு மாடு வத்தக்கறவை எடுத்திருக்குன்னா அவங்க பட்ஜெட் ஃப்ரெண்ட்ல வந்தாங்க. நான் ஒரு சென மாடை எடுத்துங்க ரெண்டும் சேர்த்து என்ன இல்லை, எங்களுக்கு ரெண்டு வத்தக்கறவை தான் வேணும், பட்ஜெட் கம்மி வயசுல வேணும்னாங்க.
ஆ
கண்ணுக்குட்டி கூட வேணாங்க, எங்களுக்கு வத்தக்கறவை தான் வேணும்னாங்க.
ஓகே.
கைப்பாலும் சொல்லுவாங்க ஒரு வத்தக்கறவை. அதனால ரெண்டு வத்தக்கறவை எடுத்திருக்குன்னா ரெண்டுமே உங்களுக்கு தேர்ட் லாக்டேஷன் தான் வருங்க.
ஓ, எத்தனை மாதம் ஆகும் கன்று போட்டு?
அண்ணா இது கண்ணு போட்டு உங்களுக்கு 2-3 மாசம் தான் ஆகுதுன்னாங்க. இது கொஞ்சம் டைம் இருக்குதுங்கண்ணா.
ஆ
இதெல்லாம் ஒரு 5-6 மாசம் ஆயிட்டுக்குங்க.
ஓகே
வத்தக்காரம்ன்றது 5 மாசம் 6 மாசத்துக்கு மேல போனாதாங்க.
ஓகே ஓகேண்ணா.
இது கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் நல்லா இருக்குங்க. கொஞ்சம் பாலும் கிடைச்சிக்கும், கொஞ்சம் உங்களுக்கு மாடும் உங்களுக்கு பொருள் ஆயிடும்.
ஆ
இதெல்லாம் நல்லா உங்களுக்கு சென பண்ணி விற்கிறப்ப அடுத்த கண்ணு நல்லா இருக்குங்க. இது ஒரு ஹெச்எஃப் எடுத்திருக்கேன், ஒரு ஆல் பிளாக்ல எடுத்திருக்கேன்.
ஓகே ஓகேண்ணா. எவ்வளோ வரைக்கும் கறக்குண்ணா?
நான் இது ரெண்டு நேரம் ஒரு 12 லிட்டர் சொன்னாருண்ணா.
ஆ
வத்தக்காரெல்லாம் அவ்வளோ கறக்காதுங்கண்ணா. இது ஒரு 8, இது ஒரு 8, ரெண்டு மாடு சேர்ந்து ஒரு 15 லிட்டர் எதிர்பார்க்கலாங்கண்ணா.
ரெண்டும் 15.
15 லிட்டர்.
ஓகே ஓகேண்ணா.
ஒரு லேடிஸ் வந்தாங்க, அதுக்கு மாதிரி எடுத்து கொடுத்துருக்கேன்.
எந்த ஊரில் வந்திருக்கீங்க?
நாங்கள் திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல வந்திருக்கோங்கண்ணா.
திருப்பத்தூரே. கை கறவை எடுத்திருக்கீங்க, என்ன ரீசனு?
இல்லைண்ணா, இது பால் கறக்கிறதுக்கோசரம், இப்போ வீட்டு தேவைக்கோசரம். நாங்கள் சொன்ன ப்ரைஸோட இது பரவாயில்ல, எங்களுக்கு பெஸ்ட்டாகவே எடுத்து கொடுத்தாரு அண்ணா.
Okay okay.
Channel பார்த்து நாங்கள் வந்தோம்.
ஆ இது ரெண்டு கை கறவை எடுக்கிறதுக்கு ஒரு சனமாடு வந்துருக்குல்ல, அதை எடுத்துருக்கலாம்ல?
இது ஓகே எங்களுக்கு ஓரளவுக்கு. இல்லைண்ணா, சரி இது ரெண்டா இருக்கிறது எங்களுக்கு ஓரளவுக்கு பெட்டராக தெரியுது, அதனால தான் கேட்டு தான் நான் எடுத்து.
ஆ ஸோ நீங்கள் கேட்டதே கை கறவை தான் கேட்டீங்க. ஓகே ஓகே. விலையில எப்படி இருந்துச்சு?
விலையில நாங்கள் பார்த்ததோட இது கம்மியாகவே இருந்துச்சு.
கம்மியாகவே இருந்துச்சா? Okay okay. வண்டி எல்லாம் இதா?
வண்டி அண்ணா அரேஞ்ச் பண்ணி தரேன் நினைக்கிறாரு. நாங்கள் ஃபர்ஸ்ட் பார்க்கலான்னு வந்தோம், பார்த்தது நல்லா பிடிச்சிச்சு, வாங்கிக்கினோம்.
ஆ ஓகே
சரி, நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறோன்ட்டாங்க. அதனால எந்த ரிஸ்க்கும் இல்லை எங்களுக்கு.
ஓகே Okay okay. எத்தனை பேர் வந்தீங்க?
நாங்கள் ஒரு 2 பேர் வந்தோம், லேடிஸ் 2 பேர் வந்தோம்.
வீட்டுக்கிட்ட மாடு வச்சிருக்கீங்களா இல்லை இதுதான் ஃபர்ஸ்ட் வளர்க்க போறீங்களா?
இல்லை, நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் எடுத்துன்னு போகிறது.
Okay okay.
அதனால வத்தக்காரவை எடுத்து ட்ரை பண்ணலான்னாங்க.
ஆ ஆ
பட்ஜெட் கம்மின்னாங்க. ஒன்றும் பிரச்சனை வாங்க, எல்லாமே எல்லா விலைக்கும் மார்க்கெட்ல பூர்த்தியாருங்க.
ஆ.
வாங்க எடுத்து கொடுக்குறேன், ஒன்றும் தப்பு இல்லைங்க.
எத்தனை ஈத்துக்கேற வைக்கலாம்? அதை வச்சா நம்ம ஒன்றும் இன்னும் 3 ஈத்துக்கு வைக்கலாமா?
நான் இதை வைக்கலாம், ஒன்றும் 3 ஈத்துக்கு வைக்கலாங்க. நான் 3 ஈத்துக்கு வைக்கலாங்க. இதெல்லாம் மாடு 10 ஈத்து கூட வச்சுக்கலாங்க, பராமரிக்கிறது பொறுத்து இருக்கு.
ஓகே.
இப்போ இப்படி இருக்குதுங்க, நல்லா சாப்பாடு போட்டு ஊக்கமாக வளர்த்தனா அடுத்த கணக்குலாம் மாறி வந்துருங்க.
ஆ
நம்ம வளர்க்கறத பொறுத்து இருக்குதுங்க.
ஓகே ஓகேண்ணா. சரி சரி அண்ணா. இப்போ கன்று இல்லாமல் இருக்கு, கன்றோட இல்லாமலும் வந்துச்சு அப்படின்னா?
கன்று இல்லாம நிக்கிங்க நிக்கிங்க அப்படிங்கன்னா கண்ணு இல்லாம நிக்கிங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்க. கொஞ்சம் சொரப்பு வைக்கிறது கஷ்டமா இருக்குங்க வெத்தக்கரையில.
ஆ ஆ
நம்ம உங்களுக்கு தண்ணி எடுத்து போட்டு அந்த டைமுக்கு நம்ம கறந்தோம்னா கொஞ்சம் காம நீவி நீவி கறந்தோம்னா சரியா போயிடும்.
ஓகே. கன்று இல்லாமல் கறந்துக்கணுங்களா?
கண்ணு இல்லாம கறந்துங்க
சரி சரி.
கறக்க முடியாது. இந்த காம்பு அப்படிங்க இப்படி இப்படி அழுத்தி கறந்தோம்னா சல்லு சல்லுன்னு வந்துடும். சரி, பால் கறந்தாங்கன்னா பிரச்சனை இல்லைங்க. இது பாருங்க எவ்வளவு குழம்புல இருக்கு பால், மஞ்சளா நல்லா ஃபேட்டேஸ்னு போடுங்க.
ஆ
இந்த மாதிரி கலர் வர பால் எப்பவுமே ஃபேட். இந்த மாதிரி காமலாம் போட்டு இப்படி இழுத்துன்னு கொண்டதுன்னா கறக்க முடியாது. அழுத்தம் எப்படி வருதுங்க, சல்லு சல்லுன்னு கறக்கிறதுலயும் நேக்கு இருக்குதுங்க.
ஆ
மொத்தமா கறந்தா வராது. எந்த காம்புக்கு எப்படி கறக்கணுங்குது. கலர் அந்த மாதிரியே பல்லுல இது அடிவாங்க. ஆனா பட்டறை கூட பிடிச்சி பார்க்கணும். மொத்தமாக வாய்க்குள்ள கை விட்டாங்கன்னா கடிச்சிடும். பட்டறை நல்லா பட்டு கடவா பட்டறை பாத்தீங்களா?
ஆ
உள்ள ஒண்ணுமே அங்க பாருங்க, கடவா பல்லு நல்லா இருக்குதா?
ஓகே ஓகேண்ணா.
கைப்பாலு கொஞ்சம் இங்க பாருங்க, கைப்பாலு கொஞ்சம் பட்டறை பிடிச்சி பார்க்கணும்.
ஆ ஸோ உள்ள பல்லும் பார்த்துருவீங்க.
உள்ள கைப்பாலுக்கு தான் பிள்ளை கிள்ள கலெக்ஷன் என்ன பண்றோம், லேடிஸ் கேட்கறாங்க.
ஆ அதான்.
நாம உள்ள வாங்குறப்பே பாத்துருவோம். அதெல்லாம் உங்களுக்கு கொக்கி போடலாம், செனமாட்டியே பார்ப்போம்.
ஆ
சரி, கைப்பால் சரி, ஒரு லேடிஸா இருக்க நல்லா இருக்கும்.
ஓகே. பொட்டக்கண்ணா?
ஆமா ஆமா, ஒட்டக்கண்ணு தான் பிடிச்சிங்க.
ஓகே ஓகேண்ணா. ஓகே ஓகேண்ணா. ஸோ மாடு கன்று பொட்டக்கன்று தான் போட்டுருக்கு. இவங்க தான் எடுத்துருக்கிறதாண்ணா?
ஆமா சக்தி, இங்க தான் எடுத்திருக்கேங்க.
ஆ ஓகே ஓகேண்ணா. அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கண்ணே.
எந்த ஊரில் வந்திருக்கீங்க?
அங்கே திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு வட்டம் மேல்பச்சர் கிராமம்.
ஆ ஓகே ஓகேண்ணா. இப்போ இது ஒன்றா எடுத்திருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், போதும் ஒன்று தான்
கன்று மாடோட எடுத்திருக்கீங்க, என்ன ரீசன்னா?
பெனிஃபிட்டாக இருக்கும் நமக்கு.
ஆ ஆ ஓகே ஓகேண்ணா.
இப்போ வந்து என்ன கறவையில் கேட்டீங்க? அவர் வந்து என்ன கறவை எடுத்து கொடுத்துருக்காரு?
நான் 15 to 20 கேட்டேன்.
ஆ.
20 15 சொல்லியிருக்காரு.
Okay okay.
கறந்து பார்த்தா தெரியும்.
இது எவ்வளோ வரைக்கும் கறக்கணும் உங்கள் இதுக்கு மதிப்பு?
20 கறக்குங்கண்ணா. இப்போ ஒரு 4 நாள் தான், 2-3 நாள் அதை குட்டிங்க.
20 கறக்கும். ஆ.
இப்பயே 15 வருதுங்கண்ணா. 15 வருதுங்கண்ணா.
15 வருதுன்றீங்க.
13 14 5 வந்துருங்க.
ஆ.
இன்னும் கருப்பை சுருங்கிறதுக்கு ஒரு 15 நாள் டைம் இருக்குதுங்கண்ணா. கண்ணு மாடு பொறுத்த வரைக்கும் கருப்பை சுருங்கணுங்க. ஒரு 15 நாள் 20 நாளுக்கு அப்புறம் தான் கருப்பை ஃபுல்லாக சுருங்கி வருங்க.
ஆ. ஓகே.
அது பார்த்தீங்கன்னா சுருங்குறப்ப உங்களுக்கு பால் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா 20 பக்கம் தொடுங்க.
20 பக்கம் தோடுன்றீங்களா?
தொடுங்க தொடுங்க,
இப்போ திருவண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா வெயில் ஏரியான்றாங்க. ஸோ அது வந்து செட் ஆகுமா? இது ஆகுக்கு தகுந்த பிரீடு.
செட் ஆயிருங்கண்ணா. அதுக்கு தகுந்த பிரீடு தான் எடுத்து கொடுத்துருக்கேன். அது தமிழ்நாட்டில் எல்லா இடத்துல எல்லா மாடும் வளர்க்கலாங்க.
ஓகே.
நம்ம வளர்க்குறத பொறுத்து தான் இருக்குது.
ஆ.
அதனால வந்து உங்களுக்கு அந்த பிரீடு வைஸ் எடுத்து கொடுத்துருக்கு.
ஓகே ஓகேண்ணா.
இதில் பார்த்தோன்னா உங்களுக்கு ஜெர்சி இருக்கு, HF இருக்கு, அப்புறமா சிவாஜி HF இருக்கு, ஐர்சைர் டைப்பும் மிக்ஸாக இருக்கு, மூணும் மிக்ஸாக இருக்குதுங்க.
ஓகே ஓகே.
நல்லா மழைக்கு வெயிலுக்கு நல்லா தாங்க.
இல்லை எவ்வளோ நேரத்துக்குலாம் வந்தீங்கண்ணா இங்கே?
நாங்கள் ஒரு 4 மணிக்கு வந்தோம்.
4 மணிக்கு வந்துட்டீங்க.
4 மணிக்கு வந்துட்டாங்க. நான் வந்தது 5:30 தான் வந்தேன்.
ஓகே ஓகேண்ணா. எப்படி எடுத்து கொடுத்தாருண்ணா?
ஆ.
உங்கள் வேலைக்கு எடுத்து கொடுத்தாரா?
ஆ.
நம்மக்கிட்ட எப்படி ஃபார்ம் டைப்பா இல்லை இது வச்சிருக்கீங்க?
இல்லை, ஃபார்ம் ஆரம்பிக்கிறதா இப்போ தான் ஃபஸ்ட் ஸ்டார்ட் பண்ணு.
ஆ. இப்போதான் ஃபஸ்ட்டு வாங்கியிருக்கீங்க.
ஆ, ஸ்டார்ட்.
ஓகே ஓகேண்ணா. இப்போ உங்கள் பட்ஜெட்டுக்கு வந்து இப்போ இந்த எடுத்திருக்கீங்க, எவ்வளோ கறவை கறந்தால் ஓகேண்ணா உங்களுக்கு?
எனக்கு 15 கறந்தா ஓகே தான்.
15 கறந்தால் ஓகே தான். ஓகே. வண்டி எல்லாம்ண்ணா
வண்டி வர அண்ணனே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கு.
இவரே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாரு. நீங்கள் மட்டும் தான் வந்தீங்களா?
நானும் அண்ணா ரெண்டு பேரும் வந்தோம்.
2 பேர் வந்தீங்க. ஓகே ஓகேண்ணா. நான் தெளிவாக எடுத்து கொடுக்குறாரா உங்கள் பிடிச்ச மாதிரி?
ஆ, வீடியோ பார்த்தா வந்து.
ஆ ஓகே ஓகேண்ணா.
அப்படியே மாட்டு நீங்க பிடிச்சிக்கலாம். அப்படி ஓ
இப்போ கன்று மாடு எடுத்துக்கீங்க, பால் கறந்துட்டு ஏற்றுவீங்களா இல்லை அப்படியே ஏற்றுவீங்களாண்ணா?
இல்லைன்னா இங்கே பக்கம் தானேங்க, பக்கம் தான்.
பக்கம்தான் இருக்கா?
இங்கே தான் ஒரு மணி நேரத்தில் போயிடுவாங்க.
ஆ
கண்ணை மீனை குடிக்க வச்சுட்டு 4 காம்பை அடிச்சு காமிச்சிட்டு, கண்ணு மாடு ரொம்ப லாங்காக இருந்தால் நம்ம அதே பொள்ளாச்சி கேரளா போகிறதா இருந்தால் கறக்க வச்சிருவேன்.
ஓகே. ஆ
பாதி பால் கறக்க வச்சிருவேன்.
Okay okay
ஒரு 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 மணி நேரம் 2 மணி நேரம்னா ஒன்றும் தப்பு இல்லைங்க, நான் போய் கறந்துக்கலாம்.
ஓகே.
ஓ ஏன்னா ஒரு பக்கம் ஓரையே கூட இருக்குங்க. அப்படி நம்ம காம்பு அடித்து பார்த்துறது பெஸ்ட்டுங்க.
ஆ Okay okay.
ஏன்னா அவங்களுக்கு திருப்தி ஆயிருது. இதெல்லாம் பாருங்க, ஒன்றும் தப்பு இல்லை. பால் பாருங்க, இதெல்லாம் நைஸ் காம்புங்க, கறக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அண்ணா நீங்கள் கறக்குறீங்களா?
அதுதாம்மா நான் சொல்றேன், பர்கூர் வழியா போயிருப்பேன் கந்துலு.
போனா போனா வண்டி இருக்கு.